எல் சைஸ்ல அடுத்து ஃபைவ் கலர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே சூப்பரான கலர்ஸ், நல்ல குவாலிட்டிலையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர்ல அவைலபிளா இருக்குது. ரெட் கலர் விரும்புறவங்க இந்த மாதிரியான டிஷர்ட் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் ஒன் டுவெண்ட்டில நீங்க வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. வெளியில ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் உங்க காம்ப்ரமைஸ் கிடையவே கிடையாது. நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிட்டு பார்சல் உங்க கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்களே ஃபீட்பேக் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் imported குவாலிட்டியில கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான லாவெண்டர்ல கொஞ்சம் லைட் ஷேட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி க்ளோஸ் நெக் லைக் பண்றவங்க கூட இதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல நான் டிஎம்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். imported branded அப்படிங்கிறதுனால எந்த கலர் பிடிச்சிக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிளாக்ல பேக் டிசைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கம்மியான மார்ஜின் வச்சு சேல் பண்றதுனால மட்டும்தான் என்னால் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது. நெக்ஸ்ட் பாருங்க, ப்ளூ கலர்ல சூப்பரான மிக்கி டிசைன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்குது. பிளாக் கலர்ல செல்ஃபா கொடுத்துருக்காங்க, டிசைன்ஸ் இல்லாம. நெக்ஸ்ட் ஒன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. imported branded குவாலிட்டியில நீங்க வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. இந்த அஞ்சு பீஸ் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்ல நீங்க ரெகுலர் யூஸ்க்கு சூப்பரா வாங்கிக்கலாம். வேற லெவல் imported quality, கம்மியான மார்ஜின் ஜஸ்ட் சேல் பண்றேன். வேற லெவல் imported குவாலிட்டியில இருக்குது. எல் சைஸ் இருக்கிறவங்க இந்த அஞ்சு டிஷர்ட்டை சேர்த்தும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சிங்கிள் பீஸ் ஒன் டுவெண்ட்டி கூட நீங்க பை பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு நான் பார்சல் போட்டு விட்டுருவேன்.